சனி பெயர்ச்சி என்றாலே மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. காரணம் என்றால் ரெண்டரை ஆண்டு காலம் ஒரு ராசியில தங்கி நமக்கு வந்து பன்னிரெண்டு ராசிகளை சுற்றி ஒரு முப்பது வருஷங்கள் டைம் எடுக்கின்ற ஒரு அற்புதமான பயிற்சி என்று சொன்னால் அது சனி பயிற்சி தான். முப்பது வருஷத்துக்கு அப்புறம் கும்பராசியில் வந்து சனி பகவான் வந்து நுழைந்திருக்கிறார். இந்த சனி பயிற்சி மிக முக்கியத்துவம் தருவதாக கருதப்படுகிறது. காரணம் என்றால் சனி பகவானுக்கு மூல திரிகோண வீடு, ஆட்சி பலத்தோட கூடியது. காலபுருஷ தத்துவராசிக்கு பத்தாம் வீடு பதினொன்னாம் வீடாக சனி பகவானுக்கு கொடுக்கப்பட்டது. காரணம் என்றால் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு தொழிலை செய்ய வேண்டும். அந்த தொழிலில் உழைப்பு என்பது தேவைப்படுகிறது. அந்த உழைப்பின் மூலமாக உயிர்வு என்பதை பெறப்போகிறார்கள் என்று ஒரு கருத்துக்கு இணங்க இந்த பத்தாம் வீடு பதினொன்னாம் வீடு காலபுருஷ தத்துவராசிக்கு ஆகிய மேஷராசி கொடுக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் சனி பகவானுடைய தத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தா, யமனாக இருந்தாலும் சிவனாக இருந்தாலும் எவனாக இருந்தாலும் தன்னுடைய நீதி நெறி தவறாமல் நீதிமானாளாக விளங்கக்கூடிய தெய்வங்கள் வரிசையில் இருந்தவர்களுக்கும் மனுஷர்களாக இருந்தாலும் அண்ட சராச்சரங்களை நீதி தவறாமல் பாராபட்சம் இல்லாமல் தீர்ப்பு கொடுக்கறதுலையோ கர்மபலனுக்கு ஏற்றபடி கர்ம பலன்கள் எந்த விதமான மாறுபாடு இல்லாமல் தருவதிலேயோ சனி பகவானுக்கு அற்புதமான பங்குண்டு. அதனால தான் சனி பகவானுக்கு சனீஸ்வரன் என்ற பட்டம் சிவபெருமான் கொடுத்திருக்கிறார். அதனால தான் தன்னுடைய அந்த நீதி கடவுளாக இருக்கிறதுனால நீதி ஒழுங்குறதுல எந்த விதமான பாராபட்சம் என்பதை காட்ட மாட்டார். இந்த சனி பகவானுடைய பயிற்சி என்பது ரெண்டரை ஆண்டு காலம் இருக்கும். மிக மிக நீண்ட நாட்டுகள் வந்து ஒரு ராசியில தங்க அற்புதமான யோகத்தை செய்யக்கூடியவர். சில ராசிகளுக்கு நன்மை செய்வார், சில ராசிகளுக்கு தீமை செய்வார். ஏன்னா எல்லா ராசிகளுக்கு நன்மை செய்யணும் என்ற கருத்து கிடையாது. தன்னுடைய ஆதிபத்திய சிறப்புகள் மூலமா ஜென்ம ஜாதகத்தில் கர்ம பலன்களுக்கு தகுந்தாப்புல அவர் வந்து தகுந்தபடியா ஒரு நல்ல இடத்தை அவர் பிடித்து கொண்டு சனி பகவான் ஒரு ஜாதகத்தில் இருக்கின்ற இடத்தை பொறுத்து அவருடைய விதி என்னன்னு நம்ம கூறிவிடலாம். அதாவது சனி பகவான் எதுக்குன்னா கர்ம கிரகம், அது it is in a planet for karma. So சஞ்சித கர்மம் என்ன இருக்கிறது, எதனை பொறுத்து இந்த பூவுலகத்தில் வந்திருக்கிறா, என்ன நட்சத்திர சாரத்தில் இருக்கிறா அப்படின்றது பொறுத்து அவருடைய விதி விலைகளை வந்து நம்ம தாராளமாக கூறிவிடலாம். அதனால் இந்த உழைப்பு கிரகம், உயிர்வு, உழைப்பு உயிர்வு பெற வேண்டும் என்றால் உழைப்பு இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவும் நடக்காது. அது உறுதியாக வந்து நடத்தி காட்டக்கூடியவர் சனி பகவான். அவருடைய வக்ர பயிற்சி என்பது இப்போ ஜூன் முப்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் பதினஞ்சாம் தேதி வரை. ஏன்னா ரெண்டரை ஆண்டு காலம்ல அவருடைய வக்கர பயிற்சி என்பது ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த நாளை ஆண்டு நாலரை ஆண்டு காலம் பின்னோக்கு நகருவார். வக்கரம் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின்னோக்கு நகரக்கூடிய ஒரு தன்மை என்பது வக்கரம். அதாவது சனி பகவான் ஏற்கனவே மந்த கிரகம், ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக போவார். அவரை மீண்டும் தன்னுடைய இயல்புக்கு மாறான ஒரு நிலையில பின்னோக்கு வருகிறது என்பது. இதன் விளைவாக நிறைய வேலைகள் வந்து பூ உலகத்தில் நடக்கும். அதாவது ஸ்லோவாக மந்த போக்கில் போயிட்டு இருந்த ஒரு கிரகம் வந்து வேகம் எடுக்கும்போது அந்த வேகத்துக்கு ஏற்றபடி நன்மைகளோ தீமைகளோ உறுதியாக நடக்க நமக்கு வந்து நன்மை செய்வார். ஆக ஜூன் முப்பதாம் தேதியிலிருந்து சனி வக்கர பயிற்சி என்பதை வேகம் எடுக்கிறது. பல ராசிகளுக்கு அற்புதமான யோகங்களை தரப்போகிறது. சனி பகவான் இருக்கின்ற ஆதிபத்திய சிறப்புகள் மூலமாக அந்தந்த ராசிக்கு உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் இருக்கின்ற தசாபுக்திகளுக்கு ஏற்றபடி அது ராஜயோக காலமா அல்லது ராஜயோக தசாபுக்தி காலமா என்றது பொறுத்து யோகங்களை கொடுப்பார். ஆக பன்னிரெண்டு ராசிகள் இந்த முப்பது வருஷங்களுக்கு ஒரு தடவை நக நகர அதாவது நடக்கக்கூடிய அற்புதமான இந்த நிகழ்ச்சி பொறுத்து நம்ம, ஏன்னா கும்பராசியில் வந்து அவர் பூரட்டாதி நட்சத்திரத்தில் வக்கர சஞ்சாரம் அடைகிறார். அதுக்கப்புறம் சதம் சதயம் வரை வந்து நவம்பர் பதினஞ்சாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். மீண்டும் நேர்கத்தில் வந்து சஞ்சாரம் பண்ணுவார். ஆக இந்த ரெண்டரை ஆண்டு காலத்தில் இந்த நாலரை மாதத்தில் இந்த வக்கர பயிற்சி என்பது மிக சூக்ஷ்மங்கள் நிறைந்ததாகும். பன்னிரெண்டு ராசிகளுக்கு எத்தகையான ராஜயோகங்களை கொடுக்க போகிறார், எத்தகையான அவயோக நிலைகள் உண்டாக்க போகிறார். ஏன்னா ஆயுளுக்காரகனாக அவர் திகழ்வதனால, தொழில்காரகனாக திகழ்வதனால, மக்களை தலைவன் என்று போற்றக்கூடிய மக்களுக்கு சார்ந்த ஒரு கிரகமாக இருக்கிறதுனால மக்களை கூட்ட கூட்டமாக வாழக்கூடிய நிலை கொண்டதாக சனி பகவான் வந்து நமக்கு காட்டுகிறது. அவருடைய யோக நிலைகள் எப்படி வக்கரகத்தில் ஒவ்வொரு ராசிக்கு பன்னிரெண்டு ராசிகளுக்கு செயல்பட போகிறது என்றது ஒவ்வொரு ராசி வாரியாக நாம் பார்க்கலாம். வாங்க ராசிக்குள்ளே போகலாம். தளராத ஒரு தன்னம்பிக்கையும் தேசப்பற்று இனப்பற்று அதிகமாக பெறக்கூடிய மேஷராசி மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் வக்கர பயிற்சி கால சஞ்சாரத்தில் எத்தகைய நன்மைகள் நடக்கப் போகிறது. உங்களுக்கு வந்து சனி பகவான் வந்து பத்தாம் வீட்டுக்கு தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியாகவும் லாபஸ்தானத்துக்கு அதிபதியாகவும் வருகிறார். ரெண்டு அற்புதமான ஆதிபத்திய சிறப்புகளை கொண்டவராக வருகிறார். காலபுருஷ தத்துவ ராசிக்கு முதல் ராசியாகிய மேஷராசி என்பவர்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதி வந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறார். கடந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் விசேஷமான நன்மைகள் தொழில் மூலமாக ஏராளமான லாபங்கள் லாபங்கள் கொடுத்துக்கிட்டு வந்தது. இப்போ இந்த வக்கர பயிற்சி என்பது நமக்கு ஜூன் முப்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் பதினஞ்சாம் தேதி வரை நடக்கப் போகின்றது.
இது வந்து நமக்கு போராட்டாது என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரம் நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்கப்புறம் அக்டோபர் ஐந்தாம் தேதி சதயம் நட்சத்திரத்துக்கு பின்னோக்கி வருகிறது. இங்கே போராட்டாத நட்சத்திரம் என்றால் குரு பகவானுடைய நட்சத்திரம். உங்களுக்கு வந்து பாக்கியஸ்தானாதிபதி குரு பகவான் தான். அதனால தான் மகத்தான யோகத்தை தரக்கூடியவராக இருக்கிறார். மேஷ ராசி அன்பர்களுக்கு ஒம்பது பன்னெண்டு கூடையவனாக குரு பகவான் வருகிறார். அவருடைய நட்சத்திரத்தில் இவருடைய சஞ்சாரம் நடக்கிறதுனால மிகப்பெரிய ஒரு யோகத்தை மேஷராசி அன்பர்கள் அடைய போகிறார்கள் என்பது உறுதியான உண்மை. இங்கே ஒரு விஷயத்தை நம்ம நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். செரலக்னங்களுக்கு, செரராசிகளுக்கு, அதாவது செரலக்னம் என்றால் இப்போ மேஷலக்னம் என்பது செரலக்னம். இந்த செரலக்னத்துக்கு வந்து பதினொன்னாம் வீடு என்றது வந்து பாதகத்தன்மை கொடுக்கக்கூடிய வீடாக அமைந்துவிடும். அப்போது சனி பகவான் பத்து பதினொன்று கூடையனாக இருக்கும்போது பத்து என்பது தொழில்ஸ்தானமாக இருக்கிறதுனால் தாராளமாக தொழில் தர வேண்டியது அவருடைய கடமையாகிறது. லாபஸ்தானமாக இருக்கிறதுனால தான் லாபம் கொடுக்க வேண்டியது என்பது அவருடைய கடமையாகிறது. பாதக கிரகமாக பதினொன்றாம் இடம் வருவதனால பாதகத்தை தர வேண்டியது என்பது அவருடைய கட்டாயமாகிறது. அதனால தொழில்ஸ்தானத்தில் பயங்கரமான குழப்பங்கள் இருந்து இப்போ நமக்கு என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, இந்த பதினொன்றாம் வீடு பாதகஸ்தன்மை கொண்டதாக இருக்கிறதுனால இந்த இடத்துல அவர் வக்கரம் அடைகிறார். ஸோ அப்போ நமக்கு வந்து நெகட்டிவ் வந்து பாசிட்டிவாக மாறிவிடுகிறது. அப்போ தொழிலில் வந்து எதிர்பாராத பல அதிர்ஷ்டங்களை நமக்கு காத்திருக்கிறதுன்னு பொருள். ஏன்னா பதினொன்றாம் வீடு ஏற்கனவே மேஷராசி நம்மளுக்கு பாதகஸ்தானமாக விளங்குறதுனால பாதகாதிபதி வந்து வக்கரகதி அடையும் போது பாதகத்தன்மை மறைந்து விடுகிறது. பயங்கரமான அதிர்ஷ்டம் வரப்போகிறது. இதன் விளைவாக என்ன நன்மைகள் மேஷராசி நம்மளுக்கு நடக்கப் போகிறது அப்படின்னு பார்த்தா, பாக்யஸ்தானாதிபதி நட்சத்திரத்தில் நகர்வதனால எதிர்பாராத தனபாக்கியங்கள் என்பது கிடைக்கும். தொழில் ரீதிய உயர்வான நிலைகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மாற்றம் என்பது, உத்தியோகத்தில் உயர்வினை என்பது, ஊதிய உயர்வல் உயர்வுகள் கிடைக்கிறது என்பது, நீண்ட வருஷங்களாக நாம் எதிர்பார்த்துட்டு இருந்த பல வேலைகள் கிடைக்கக்கூடிய சமயம் நமக்கு வந்து விடுகிறதுன்னு அர்த்தம். கிட்டத்தட்ட இந்த நாலு மாத காலம், அதாவது ஜூன் முப்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் பதினஞ்சாம் தேதி வரை இருக்கின்ற காலகட்டத்தில் வக்ர சனி பகவானுடைய வக்ர சஞ்சாரத்தினால் மேஷராசி என்பவர்களுக்கு எதிர்பாராத தனயோகம் கண்டிப்பாக உண்டு. புதிய தொழில் தொடங்கிறதுக்கு உண்டாகின வாய்ப்புகள் உண்டு. கூட்டு தொழில் ப புரிபவர்களுக்கு நல்ல வருமானம் வரும். எதிர்பாராத பல அதிர்ஷ்டங்கள் அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உறுதியாக தேடி வரும். பாதகத்தன்மை பெற்ற சனி பகவான் மறைவதனால, பாதகத்தன்மை மறைந்ததுனால எதிர்பாராத பல சுப காரியங்களை வீட்டில் நடக்கும். ஒம்பது பன்னெண்டு கூடியனாகிய குரு பகவானுடைய நட்சத்திர சாரத்தில் தான் சனி பகவான் நடக்கிறதுனால சுப விரயங்கள், பாக்கியங்கள், தந்தை வழிய சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம் என்பது இது போன்ற நிலைகள் வந்து போராட்டத்தில் இருக்கும்போது கொடுப்பாரு. அதுக்கப்புறம் சதயத்தில் வரும்போது ராகு பகவானோட நட்சத்திரமாக இருக்கிறதுனால ராகு பகவான் எந்த இடத்துல இருக்கிறார், மீனத்தில் இருக்கிறதுனால குரு பகவானுடைய நிலை என்பது நமக்கு மீண்டும் வருகிறது. ஆக எல்லா வகையிலும் இந்த நாலரை ஆண் நாலரை மாதம் காலம் என்பது மிக அற்புதமான யோகங்களை வந்து மேஷராசங்களுக்கு தரப்போகிறது. ஆக சொந்தமாக தொழில் பண்ணுறவங்களுக்கு எதிர்பாராத தனயோகம் என்பது உண்டு. உத்தியோக உயர்வு என்பது உறுதியாக கிடைக்கும். கூட்டு தொழில் புரிபவர்களுக்கும் நல்ல விசேஷமான நன்மை உண்டு. நினைச்ச காரியங்கள் நடைபெறும். புதுசு புதுசாக ப்ராஜெக்ட்ஸ் நீங்கள் பண்ணக்கூடிய அளவுக்கு எந்த விதமான லேபர் ப்ராப்ளம் இல்லாமல் தொழில் நடத்தக்கூடிய அளவுக்கு வாய்ப்பை உருவாக்குகிறது. அரசியல் ரீதியில் உள்ளவங்களுக்கு எதிர்பாராத பதவி யோகம் என்பது கிடைக்கிறது. அவங்க ஜென்ம ஜாதகப்படி சனி பகவான் இருக்கின்ற நிலைகளை பொறுத்து மகத்தான ராஜயோகமோ பதவி யோகங்களோ தரக்கூடிய அற்புதமான நிலை உண்டாக்குகிறது. எதிர்பாராத அதிர்ஷ்டம் என்பது தேடி வருகிறது. குடும்பத்தில் வந்து சுபமங்கள நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு உண்டாகின வழி என்பது தென்படுகிறது. ஆக மேஷராசி என்பவர்களுக்கு இந்த சனி பகவான் வக்கர பயிற்சி என்பது மிக சாதகமாக அமைந்துவிட்டு எதிர்பாராத தனயோகங்களை தந்து இந்த நாலரை மாதம் வந்து அவங்களுக்கு சிறப்பாக சனி பகவான் தன்னுடைய யோகத்தை வாரி வழங்குவார் என்றதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. சர்வேஜனா சுகினோ பவந்து.